Dindigul மாவட்டம் நத்தம் அருகே சொரிப்பாறைப்பட்டி சங்கரன் பாறையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் தென் மாவட்டங்களிலிருந்து 650 ஜல்லிக்கட்டு காளைகள், 300 மாடுபிடி வீரர்கள் போட்டியில் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேத்தூர் அருகே சொரிப்பாறைப்பட்டி சங்கரன் பாறையில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. இதில் திருச்சி, தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை, மணப்பாறை, திண்டுக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 650 ஜல்லிக்கட்டு காளைகள் கொண்டுவரப்பட்டு வாடியிலிருந்து அவிழ்த்து விடப்பட்டது. இந்த காளைகளை பிடிப்பதற்காக 300 மாடுபிடி வீரர்கள் களமிறங்கினர். பங்கேற்கும் ஜல்லிக்கட்டு காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற காளைகள், மாடுபிடி வீரர்களுக்கு பித்தளை குத்துவிளக்கு, சைக்கிள், டைனிங் டேபிள், சில்வர் அண்டா, ரொக்க பரிசு உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் விழா குழுவின் சார்பில் வழங்கப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 240 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.